ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டி வந்து ஒரு நாளைக்கு வந்து வீடியோஸ் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து இன்றைக்கி தான் வந்து வீடியோஸே வந்து போடுறேன். இதுதான் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்று வந்து ஹெச்எப் மாடு, ரெண்டு வந்து நாட்டு மாடு. ஸோ அந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொட்டை மாடு. இந்த சின்ன கன்றுக்குட்டி வந்து காளை கன்றுக்குட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து அந்த சைடு வந்து பொட்டை மாடு வந்து இருக்குது பாருங்கள். அதை தான் வந்து விட்டோம். ஸோ அருமையாக வந்து ரன்னிங் வந்து போச்சு. அதோட வீடியோஸும் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதம் வந்து ஆகும். இது வந்து பொங்கலுக்கு முன்னாடி தான் வந்து வாங்கணும் இந்த கன்றுக்குட்டி. இதுவும் வந்து அப்போ தான் வந்து வாங்கணும். பொங்கலுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் வந்து வாங்கணும். பால் குடிக்கிற கன்றுக்குட்டி தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பூசா குளுத்தி பில்லு எல்லாமே வந்து அருமையாக வந்து சாப்பிட்டுக்குது. ஸோ உடம்பு கொஞ்சம் இறங்குச்சு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ஏற ஸ்டார்ட் ஆகிடுச்சு இந்த கன்றுக்குட்டிக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போது உடம்பு ஓரளவுக்கு நல்லா வந்து ஏறிடுச்சு. இது ரெண்டு கன்றுக்குட்டி வந்து எதுக்கு வச்சுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரன்னிங் வந்து போகும் அருமையாக. இந்த பொட்டை கன்றுக்குட்டி வந்து அருமையாக வந்து ரன்னிங் வந்து போகும். இந்த டைம் பொங்கலுக்கே வந்து விட்டு இருந்தோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து போச்சு ரன்னிங்கு. அது வந்து பரவாயில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சல். இது வந்து புதுசாக வந்து யார்கிட்ட வந்து போனாலும் சரி பாய்ச்சலுக்கு வந்து எழுந்துடும். ஒரு சில டைமில் வந்து எண்ணெயே வந்து பாஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாய்ச்சல் குணம் கொண்டது வந்து இந்த கன்றுக்குட்டி. இது வந்து காளை கன்றுக்குட்டி தான். இதை வந்து வீடியோஸ் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்கள் பாய்ச்சல் குணத்தை. ஸோ இப்போ நான் டெய்லி பிடிச்சி பழகிறதுனால வந்து இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக வந்து இருக்குது. அதே வந்து புதுசாக சின்ன குழந்தைங்க இல்லை புதுசாக யார் போனாலும் சரி பாயறதுக்கு வந்து திரும்பிடுது இந்த கன்றுக்குட்டி. சரி ஓகேன்ட்டு ரெண்டுமே வந்து வச்சுட்டு இருக்கும் இப்போ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெச்எப் மாடு அது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு ஆறு ஏழு மாதம் வந்து ஆகும். இப்போ வந்து அது ஒரு ரெண்டு மாதம் செனை. ஸோ செனைன்னு சொல்ல முடியாது, ஊசி போட்டு ரெண்டு மாதம் வந்து ஆகுது. அது வந்து கன்ஃபார்மாக என்னன்னு தெரியலை. இப்பொழுதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற கன்றுக்குட்டி வந்து இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளர்ப்புக்கு தான் வந்து வச்சுட்டு இருக்கோம், வீட்டில் வளர்க்குறதுக்கு. ஸோ எல்லாமே வந்து அருமையாக வந்து பில்லை வந்து சாப்பிட்டுக்குது ரெண்டு கன்றுக்குட்டிங்களும். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கன்றுக்குட்டி வந்து வாங்கணும் ஃபஸ்ட் டைம். ஸோ நமக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாமல் வந்து வாங்கணும். அதை வந்து சேல்ஸும் வந்து பண்ணிட்டோம். அதை வந்து எவ்வளோ கொடுத்தோம் எல்லாமே வந்து வீடியோஸ் வந்து போட்டுருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து கற்றுக்கிட்டோம் கன்றுக்குட்டி வந்து எப்படி வாங்கணும். ஸோ அதெல்லாமே வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கன்றுக்குட்டிங்களாம் வந்து நான் நிறைய பேருக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சைடு வந்து இருக்க பாருங்கள் பொட்டை கன்றுக்குட்டி, அந்த மாதிரி வந்து காளை கன்றுக்குட்டி, பொட்டை கன்றுக்குட்டி, இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து வாங்கி கொடுத்தேன் நானும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நாமளும் வந்து ரெண்டு வச்சுட்டே இருக்கோம் வீட்டில். ஸோ கன்றுக்குட்டி வந்து வாங்குறீங்கன்னா நல்லா வந்து தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் வந்து வாங்குங்க. தெரியாமல் வந்து வாங்கினீங்கன்னா அதில் வந்து லாஸ் ஆகிறதுக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கன்றுக்குட்டி வந்து வாங்குங்க. நம்ம வீட்டில் இருக்க கன்றுக்குட்டி வந்து எப்படி இருக்குது ஸோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று வந்து ரன்னிங் அந்த சைடு வந்து இருக்கிறது, இது வந்து பாய்ச்சல். ஸோ ரெண்டுமே வந்து வச்சுட்டு இருக்கோம். ரன்னிங்க்கும் வந்து வச்சுட்டு இருக்கோம், பாய்ச்சல் பாய்ச்சலுக்கும் வந்து வச்சுட்டு இருக்கோம் நாம் வந்து பார்த்திங்கன்னா.